படம் கவுண்டம்பாளையம்ல இருந்து ஆஹா அம்மணி. நமது கொங்கு நாட்டு தங்கம் திரு ரஞ்சித் அவர்கள் இயக்கி நடித்திருக்கும் ரொம்ப அழகான ஒரு திரைப்படம் கவுண்டம்பாளையம். சீக்கிரமா வெள்ளித்திரையில வந்து அற்புதமா ஒரு ஆரவாரம் கொடுக்க இருக்கு. இந்த படத்துல இருந்து ஒரு அழகான பாடல் தான் ஆஹா அம்மணி.
ஆஹா அம்மணி, ஊரெதுவோ பேரெதுவோ என்னங்க என்னங்க கொஞ்சம் சொல்லுங்க.
என்னங்க ஏனுங்க கொஞ்சம் சொல்லுங்க. ரொம்ப அழகா இருந்ததுல பாடல் ஆஹா அம்மணி. ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. ஒலிக்கும் பாடல் பாத்தீங்கன்னா எழுதியவர் சிந்து நதிப்பூ செந்தமிழன். பேரை கேட்கும் போதே சும்மா அதிரதில்ல. இசை விஜய் சங்கர் ரொம்பவே அழகா இசையமைச்சு ரொம்ப அற்புதமான பாடலை கொடுத்திருக்கிறார் செந்தமிழன். ரொம்பவே அற்புதமா இருந்தது. வார்த்தை வரிகளா இருக்கட்டும், இசையா இருக்கட்டும், பாடியவர்களா இருக்கட்டும், இந்த பாடல் இன்னும் கேட்க கேட்க ரொம்ப ரம்யமா தான் இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும்.